Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கப்பு கோதுமை மாவுல சாஃப்டான chocolate cake தான் பார்க்க போறோம். இந்த cake செய்யறதுக்கு அவன், மிக்சி, தயிர், முட்டை எதுவுமே தேவையே படாது. இவ்வளோ சாஃப்டா செய்ய முடியுமா? நீங்களே அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த cake பார்த்தீங்கன்னா குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி செய்யறதை வாங்க videos பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம்.
இந்த cake பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நான் எடுத்திருக்கேன். வெல்லம் தான் சேர்க்கணும் இல்லை, ஒயிட் சுகர் கூட நம்ம சேர்த்து பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து வெல்லத்தை வச்சு நான் பண்ண போகிறேன். ஒரு கப் வெல்லத்தை ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை ஃபுல்லாக கரைக்கிற அளவுக்கு இதை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி செய்யும்போது கரெக்டாக இருக்கும். எந்த ஸ்டேஜில் சர்க்கரை ஆட் பண்ணலாம் நான் அதையும் நான் சொல்கிறேன். வெல்லத்தை வந்து இப்போ நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி ஹீட் பண்ணால் நீங்கள் நினைக்கலாம். வெல்லத்தில் வந்து கொஞ்சம் மண் இருக்கும், அதனால ஹீட் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வெல்லம் காய்ச்சி எடுக்க லேட் ஆகுது, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெல்லம் மட்டும் தான் எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸு பார்த்தீங்கன்னா அந்த கேக்கு வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. செய்யும் போது கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியாக செஞ்சு வச்சுட்டேன்னா போதும், எப்போ தோணுதோ சாப்பிட்டே இருப்பாங்க. அதுக்காக தான் நான் வந்து அதிகமான குவான்டிட்டி நான் செய்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு வந்து சுகர் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொக்கோ பவுடர் எந்த பிராண்ட் பேக்கெட்னாலும் பரவாயில்ல, ஒரு பேக்கெட் அப்படியே யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதையும் ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே வந்து கட்டியே இல்லாமல் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம டேரெக்டாக நம்ம செய்யும் போது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம கேக்கு பண்ணும்போது அங்கங்கே தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைனரை வச்சு பண்ணும்போது நமக்கு ப்ராப்பராக அந்த கட்டியே இல்லாமல் எல்லாமே எடுத்துடலாம். ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம வடிகட்டுறோம். கொக்கோ பவுடர், கோதுமை மாவு இது எல்லாத்தையும் நம்ம ஸ்ட்ரைனர் வச்சு எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மிக்சிங் பவுலில் ஏற்கனவே வெல்லம் வந்து காய்ச்சி வச்சிருந்தோம், அதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். எவ்வளோ மண் வந்திருக்கு பாருங்க. இந்த மண்ணுக்காக தான் நான் வந்து காய்ச்சி ஃபில்டர் பண்ண காரணம். டேரெக்டாக போட்டிங்கன்னா இது இவ்வளவும் நம்ம சாப்பிடும் போது அந்த கேக்கில் இருக்கும், கொஞ்சம் நறு நறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு பால் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்சிருக்க பால் தான், ஏடு இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. பாலும் அந்த வெல்லமும் சூடாக இருக்கக்கூடாது, ஆற வச்சு தான் சேர்க்கணும். அப்போதான் மிக்சிங் பண்ணும்போது கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி எடுக்க முடியும். Cooking soda half teaspoon add பண்ணிக்கலாம். அதே அளவுக்கு பேக்கிங் சோடாவும் ஹாஃப் டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கணும். பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த உப்பு போடும்போது தான் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஸ்வீட் தன்மை அதிகமாக வரும். அதுக்காக தான் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். 3 ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். நெய் தான் சேர்க்கணும் இல்லை, ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றக்காக தான் நெய் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்தால் மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கொஞ்சம் டெலீட் ஆயிடுச்சு, ஸோ அதனால தான் நான் காமிக்க முடியல. எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக வந்து கோதுமை மாவும் கொக்கோ பவுடரும் நம்ம ஜலிச்சு வச்சிருந்தோம் பாருங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும், கட்டியே எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான், கேக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னோட பவுல் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதனால் நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். லைட்டாக அந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணால் போதும். சின்ன சின்ன கட்டி எல்லாமே நமக்கு கிளியர் ஆகிடும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ஹேண்ட் விஸ்கை வச்சு ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணும்போது சின்ன சின்ன கட்டி எல்லாமே நமக்கு கிளியர் ஆகிடும். இதுக்கு வந்து பீட் பண்ணணும் கிடையாது, மிக்சியில் போட்டு அடிக்கணும் கிடையாது. இந்த மாதிரி ஹேண்ட் விஸ்காலே பண்ணும்போது நமக்கு அந்த சின்ன சின்ன கட்டி எல்லாமே நல்லா கரைஞ்சி போயிடும். முன்னாடிக்கு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், கட்டியே எல்லாமே நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவு திக்காக இருக்கணும். கொஞ்சம் லூஸாக லிக்விடாக இருந்துச்சுன்னா நம்ம குக் ஆகுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுமாதிரி ரொம்பவும் கெட்டியாக இருந்தாலுமே நம்ம குக் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால கரெக்டான லெவலில் பார்த்து இந்த மாதிரி லிக்விடாக எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த உப்பு பார்த்தீங்கன்னா கேக்குக்குன்னே நான் பண்ணி பண்ணி நான் எடுத்து வச்சிருக்க உப்பு தான். ஸோ வேஸ்டான உப்பு தான். கேக் பண்ணும்போது மட்டும் இதை நான் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு பேனில் நம்ம இந்த உப்பெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தட்டு போட்டு மூடி அந்த உப்பை ஃபுல்லாக ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பணியார சட்டி இருக்கு பாருங்கள், அதில் தான் நான் cake பண்ண போகிறேன். ஸோ பணியார சட்டியில் ஃபுல்லாக லைட்டாக மட்டும் நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷ்ஷால் அப்ளை பண்ணிட்டு ஸ்பூனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அதிகமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். அந்த குழியில் முக்கால்வாசி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா கேக்கு நமக்கு உப்பி வரும்போது கொஞ்சம் அது வெளியில் வந்துடும், அது மாதிரி குக் ஆகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் குழியில் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே கேக் பண்ணால் குக்கரில் பண்ணுவோம், அதே மாதிரி அவனில் பண்ணுவோம், இல்லை நார்மலாக கூட ஹீட் பண்ணி கூட பண்ணுவோம். ஆனால் பணியார சட்டியில் இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. நான் இன்னைக்கு புதுசாக உங்களுக்கு மெத்தட் நான் செஞ்சு காமிக்கிறேன். உப்பு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சட்டியை தூக்கி வைக்கணும். அப்படியே வச்சுட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். 1/2 அன் ஹவர் இல்லை 45 மினிட்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக கேக் குக் ஆகிடும். எனக்கு இது குக் ஆகிறதுக்கு 1/2 அன் ஹவர் கிட்ட ஆச்சு. அதே மாதிரி ஸ்டவ் வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். ஹையில் வச்சுட்டீங்கன்னா கேக் குக் ஆகாது, உப்பும் கருகி போயிடும். 1/2 அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக்கு பாருங்க நல்லா வெந்திருக்குது. முன்னாடி நம்ம ஊத்துனதுக்கும் இப்போவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பணியார சட்டியில சாக்லேட் கேக்கு சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கும்போது எடுக்கலாம், ஆறுனதுக்கு அப்புறம் கூட எடுக்கலாம். கேக் ஒன்றுமே ஆகாது.
இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், கேக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சின்னதாக இருக்கிறதுனால நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ குவான்டிட்டி போகுதுன்னே தெரியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன்று நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். மறக்காமல் பணியார சட்டியில் லைட்டாக மட்டும் கீ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கேக்கோட மாவு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கீழே போட்டு அது மேலே கூட cake வச்சு பண்ணலாம். இல்லைன்னா நார்மலாக நீங்கள் பேன் ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே கூட வச்சு பண்ணலாம். நான் எப்போவுமே வந்து உப்பு போட்டுட்டு தான் அது மேலே வச்சு பண்ணுவேன். ஏன்னா அந்த உப்பு ஹீட் ஆகும்போது நமக்கு அந்த பேனோட ஹீட்லேயும் போய் நமக்கு அந்த கேக்கு நல்லா வெந்து வருன்றதுக்காக எல்லாமே சேர்த்தாச்சு. தட்டு போட்டு மூடி திரும்பவும் நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணமோ அதே மாதிரி மெத்தடில் தான் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு தடவை நம்ம இதை எடுத்து செஞ்சு ஆற வச்சு எடுக்கும்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணவே கூடாது. ஃபுல்லாக ஸ்லோலே தான் இருக்கணும். அப்போ தான் அந்த உப்பு வந்து ஹீட்லேயே இருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம வைக்கும்போது டக்குன்னு குக் ஆகிடும். இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாமல் ஸ்லோலே வச்சு இந்த மாதிரி பண்ணி பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். செம்ம சாஃப்டாக cake ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும், எவ்வளோ சாப்பிடுவாங்கன்னு தெரியாது, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. 1.5 கப்பு கோதுமை மாவுல கிட்டத்தட்ட இன்னைக்கு எவ்வளோ cake வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கடையில் ஸ்நாக்ஸ் கேட்கவே மாட்டாங்க. எப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் வந்து 1-2 எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த cake எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கு நானே உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். செம்ம சாஃப்டாக இருக்குது கேக்கு. அப்படியே பஞ்ச் பண்ணும்போதே cake வந்து உதிர்ந்து விழுந்துரும் போல், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. என்னோட பையன் வந்து இந்த கேக்கை சாப்பிட்டு சூப்பராக இருக்குமான்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோதுமை மாவில் செஞ்ச கேக்கு எப்படி இருக்கு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். செம்ம சாஃப்டாக இருக்குது. கேக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க உங்கள் வீட்டை விட்டு போகாமல் கடையிலேயும் எங்கேயும் ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்காம இந்த மாதிரி கேக்கை அடிக்கடி செஞ்சு கொடுங்கன்னு லைக் பண்ணி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோட ஸ்டைலில் கோதுமை மாவில் chocolate cake எப்படி செய்யலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டை எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.